பொதுவாக வியாபார உலகத்தில் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு எது ரொம்ப நல்லது, எது அவங்களுக்கு தேவையானது, அந்த அடிப்படையிலான பொருட்களை விட மக்கள் எதை விரும்புகிறாங்க, அவங்களுக்கு எது பிடிச்சிருக்குது, அந்த மாதிரிப்பட்ட ப்ராடக்ட்ஸை கொண்டு வந்து தான் அதிகமாக வந்து வியாபாரம் பண்ணுவாங்க. ஏன்னா வியாபாரிக்கு எப்பொழுதுமே வியாபாரத்தில் தனக்கு என்ன வந்து ப்ராஃபிட் கிடைக்கும், என்ன கெயின் கிடைக்கும், அதை நோக்கமாக இருக்கும். ஜனங்கள் மேலே அவருக்கு வந்து விசேஷமான கரிசனையோ அக்கறையோ இருக்க தேவை கிடையாது. ஜனங்கள் விரும்புகிறத நாம் கொடுத்தோன்னு சொன்னால் நமக்கு நிறைய சேல்ஸ் ஆகும். உதாரணமாக ஒரு ஊரில் வந்து தொண்ணூறு சதவீதம் பேரும் ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி சாப்பிட்றவங்கன்னு வச்சுங்களேன். இவங்க மத்தியில் ஒருத்தர் வந்து நல்ல நல்ல வெஜிடபிள் ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனையில் வந்து காய்கறி வகை உணவை அங்கே சேல்ஸ் பண்ண வந்தார்னா அவர் வியாபாரம் ஓடாது. இவர் வந்து நல்ல நோக்கம் உள்ளவர், ஆனால் இவர் ஒருவரும் தேற மாட்டார். ஆனால் அதே நேரத்தில் இன்னொருத்தர் வரார். இவங்க தொண்ணூறு சதவீதம் பேர் கறி சாப்பிட்றவங்க, மீன் சாப்பிட்றவங்க, மாம்ச உணவு சாப்பிட்றவங்க. அதனால் அவங்களுக்கு ஏற்றபடி ஃபுட்டை கொடுப்போம்னா அவங்களுக்கு நல்லா வியாபாரம் நடக்கும். அப்போது இன்றைக்கு வியாபார ரீதியில் அணுகிறவங்க மக்கள் என்ன விரும்புகிறார்களோ அதை கொடுக்கணும். இன்றைய கிறிஸ்தவ உலகத்திலும் இப்பொழுது ஒரு கூட்டம் போதகர்களுடைய மனநிலை இதுதான். அவர்கள் உலகத்துக்கு ஏற்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற விசுவாசிகளை அழைத்து தேவனுக்கு ஏற்றவர்களாக வழிநடத்துகின்ற அந்த ஊழியத்தை செய்கிறதில்ல. உலகத்துக்கு ஏற்றவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிற, உலகத்துக்கு இசைந்து சென்று கொண்டிருக்கிற அவர்களை ஆன்மீகம் என்ற ஒரு நிலைமை கொண்டு வந்து அங்கும் அவர்களை அதே விதமான வாழ்க்கைக்குள்ள கொண்டு போகிறாங்க. இன்றைய பல பாஸ்டர்கள் ஆசீர்வாத தரிசனம் என்ற பெயரில் விசுவாசிகளை பணம், பொருள், அந்தஸ்து ஆகிய ஆசைகளை மூழ்கி போக வைக்கிறாங்க. மனுஷன் இயற்கையிலேயே ஆசை மிகுந்தவன். யாருக்குமே வந்து நீ இப்படி ஆசைப்படு, பணத்தை ஆசைப்படு, பொருளை ஆசைப்படு, இல்லைன்னு சொன்னால் பொண்ணு ஆசைப்படு, ஆண் ஆசைப்படு சொல்லி கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. அவங்க அவங்களுக்கு இயற்கையிலேயே அந்த ஆசைகள் வரும். சொல்லி கொடுக்க வேண்டியதெல்லாம் இதை ஞானமாக கையாளு, கட்டுப்படுத்தி கையாளு, இதில் வந்து எச்சரிக்கையாக இருந்தால் சொல்லிக் கொடுக்கணும். மனிதர்கள் இயற்கையிலேயே பணத்தையும் பொருளையும் ஆஸ்தியும் அந்தஸ்தையும் தான் விரும்புகிறாங்க. இன்றைக்கி நிறைய திருச்சபைகளுக்குள்ளே வருகிறவங்களுக்கு இந்த போதகர்களும் எதைத்தான் சொல்லி கொடுக்குறாங்க தெரியுமா? நான் நேற்றை கூட ஒரு வீடியோ பார்த்தேன். அந்த மதுரையில் இருந்து ஒரு போதகர் பண்ண வீடியோ. அவர் என்ன சொல்லி கொடுக்கணும்? ஆசைப்படு, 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 எவ்வளவுக்கு எவ்வளோ நீ ஆசைப்படுறியோ அவ்வளோக்கு சிருஷ்டிப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே உலக மக்கள் ஆசையில தான் மூழ்கி கிடக்கிறாங்க. ஆசை இல்லாமல் ஒன்று இருந்து அவங்கள கொண்டு வந்து நீங்கள் வந்து அவங்களுக்கு டியூஷன் சொல்லிக் கொடுக்க தேவை கிடையாது. ஆசையில் மூழ்கி கிடக்கிற மக்களை சரியான விதமாக கட்டுப்பாடோடு செயல்படுக்க நீ சொல்லிக் கொடுக்கணும். ஆனால் இந்த போதகர் என்ன பண்ணுறான்னா ஆசைப்படுறதுக்கே கற்றுக் கொடுக்குறார். எல்லாம் ஆசைப்படு. அப்போ இதைத்தானே விசுவாசிகளும் விரும்புகிறாங்க. இன்றைக்கி நிறைய திருச்சபை போதகர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய சுவிசேஷம் என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய இந்த தீர்க்கதரிசியின் பேர் போட்டு வராங்களே, இந்த மாதிரிப்பட்ட ஆட்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்களுக்கு ஏற்கனவே பண ஆசை இருக்குது, பொருளாசை இருக்குது. அவங்களுடைய ஆசைகளை இன்னும் இன்னும் அவங்க வந்து அதிகமாக்கிறதுக்காக ஆசீர்வாதம் என்ற பேரில் ஆசைகளில் மூழ்கி போக அவளை வழி நடத்துகிறாங்க. காரணம்னு சொன்னால் இது ஒரு வியாபாரம். அவர்களுக்கு பரிசுத்தத்தை சொல்லி கொடுத்தா, நீதியை சொல்லி கொடுத்தா, நேர்மை சொல்லி கொடுத்தா அதை அவங்க எளிதாக விரும்ப மாட்டாங்க. என்றால் அவர்கள் உண் உலகத்துக்கு உகந்தவர்களாக தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட மக்களை அழைத்து வந்து சபைகளில் உலகத்துக்குரிய ஆசைகளையே ஆசீர்வாதம் என்று காண்பிக்கிற பொழுது அவர்கள் அதை எளிதாக விரும்புவாங்க. சிலர் சொல்லுவாங்க, பிரதர் நீங்கள் நிறைய காரியம் சொல்கிறீங்க, நீங்கள் சத்தியத்தை சொன்னால் உங்கள் சத்தியத்தை கேட்குறதுக்கு பெரிய கூட்டம்லாம் வரலையே, அவங்க என்னமோ தப்பாக சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்க சொல்கிறீங்க, அவங்களுக்கு பெரிய கூட்டம் வருதே, அது எப்படி? இதாங்க உண்மை. ஒன்று யோவான் நான்காம் மத்தேயு ஐந்தாம் வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, அவர்கள் உலகத்துக்குரியவைகளை பேசுகிறார்கள், உலகம் அவர்களுக்கு செவி கொடுக்கும். அதாவது நல்ல சரியான சத்தியத்தை கொடுக்கிற போதகர் இருக்கிற இடத்துல ஒரு ஆயிரம் விசுவாசிகள் இருந்தால் அதுதாங்க நம்மளை ஆச்சரியப்படுத்துவோம். ஏன்னா உண்மையான சத்தியத்தை கேட்குற ஆயிரம் பேர் இருக்கிறாங்களே அப்படின்னு. ஆனால் ஒரு கள்ள போதகருடைய சபையில், ஒரு பொய் போதகருடைய சபையில், உலகத்துக்கு ஏற்ற விஷயங்களை பேசுகிற ஒரு சபையில் ஒரு ஐயாயிரம் பேருக்குன்னு ஆச்சரியப்படுற ஒன்றுமே இல்லைங்க. ஏன்னா உலகத்தில் அவங்க அப்போ எப்படி இருந்தாங்க அப்படியே தான் இங்கே இருக்கிறாங்க. இவங்களுக்கு உலகத்துக்குரிய காரியங்களை சொல்லி கொடுக்குறாங்க. அதனால ஆச்சரியப்பட ஒன்றும் இல்லை. சத்தியத்தை சொல்லி கொடுத்து தேவனுக்கு ஏற்றதை சொல்லி கொடுத்து அந்த மாதிரி செயல்படுகிற ஒரு இடத்துல ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் இருந்தால் அதுதான் ஆச்சரியமாக இருக்கும். என்னடா இது, சத்தியத்தை கேட்கறதுக்கு இவ்வளோ ஆட்கள் இருக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி. அதனால் இன்றைக்கி நிறைய போதகர்கள் வந்து நாம் ஜனங்களை மாற்ற வேண்டிய தேவை கிடையாது, நம்முடைய ஆசைகளை நிறைவேற்றி கொள்ள வேண்டும் என்றால் இவர்களுடைய இருதயங்களிலே ஆசீர்வாதம் என்ற பெயரிலே பண ஆசையும் பொருளாசையும் உலக ஆசையும் உருவாக்க வேண்டும் என்று சொல்லி இவர்கள் என்ன செய்கிறார்கள்னால் இந்த வஞ்சிக்கிற ஊழியத்தை செய்கிறார்கள். உணர்வுள்ளவர்கள் இதை சிந்திக்க வேண்டும், காது உள்ளவர்கள் இதை கேட்க வேண்டும். அறிவை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், அதை பயன்படுத்த வேண்டும் விரும்புகிறவர்கள் இதை குறித்து சிந்தித்து பார்க்க வேண்டும். அதுபோல உலக மனிதர்கள் இன்றைக்கு நாகரிக மாயக்குள்ள இருக்கிறாங்க. உலகத்தில் இன்றைக்கு நவீன கலாச்சாரங்கள், வித்தியாசமான உடைமுறைகளையும் வித்தியாசமான வாழ்க்கை முறைகளையும் உருவாக்கி கொடுக்குற இந்த நாகரிக மோகத்தில் மக்கள் மூழ்கி கிடக்கிறாங்க. இப்படிப்பட்டவர்கள் திருச்சபைகளுக்கு வருகிற பொழுது அவர்களை பரிசுத்தத்துக்கு ஏதுவாக சொல்லிக் கொடுத்து கர்த்தருக்கு ஏற்ற விதமாக நடத்தணும்.
தகுதியில்லாத நாகரிக உடைகளிலேயே பழகிப்போன மக்களை திருச்சபை வருகிற பொழுது ஒன்று தீமோத்தேயு ரெண்டு பத்துல சொன்னபடி தகுதியான உடைகளை அணிங்க அப்படி சொல்லிக் கொடுக்கணும். ஆனால் நான் ஏற்கனவே சொன்னேன், ஜனங்களுடைய இயற்கையான விருப்பங்களுக்கு எதிராக ஆவிக்குரிய காரியங்களை நீங்கள் சொல்லி கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து டிஸ்டர்ப் ஆவாங்க, அவங்க அதை சிரமமாக பார்ப்பாங்க. அவர்கள் இருக்கிற நிலைமையில அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றுறது மாதிரி நீங்கள் ஆன்மீக கலரை சொல்லி கொடுத்தீங்கன்னா they will be satisfied. இப்போ தகுதியான உடை அணிஞ்சு வாங்கன்னா கஷ்டப்படுவாங்கன்னா நாகரிக உடைகளை அணிந்து அதுலேயே இவங்க பழகிருக்கிறாங்க. அதுக்கேற்றபடி என்ன பண்ணுறாங்கன்னு இந்த போதகர்கள், இவர்களுக்கு வியாபாரம் தானே, இவர்களிடத்துல வந்து நீங்கள் தகுதியாக உடை அணிஞ்சு வாங்க, உடலை மறைக்கும்படியாக உடை அணிஞ்சு வாங்க, ஒழுக்கமாக உடை அணிஞ்சு வாங்க, மற்றவங்களுடைய கண்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தாத உடை அணிந்து வாங்கன்னு சொன்னால் அவங்க வந்து கஷ்டப்படுவாங்க. ஏன்னா அப்போ உலகத்தில் எல்லாரும் எண்பது சதவீதம் பேர் தொண்ணூறு சதவீதம் பேர் இந்த உடைகளை அணிகிறாங்க, எங்களுக்கு இது போன்ற உடைகளை அணிய வாய்ப்பு இல்லையே. அதனால் இந்த பாஸ்டர்கள் என்ன பண்ணுறாங்க, பாஸ்டர்களும் இதே விதமான நவநாகரிக ஃபேஷன் என்ன இருக்கோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணுறாங்க. பாஸ்டர்களும் பாஸ்டருடைய மனைவிகளும் என்ன பண்ணுறாங்க, அப்படியே உலகத்தில் எந்த மாதிரிப்பட்ட நாகரிக உடை இருக்குதோ, எந்த மாதிரிப்பட்ட நாகரிக ஒப்பனை தோற்றம் இருக்கிறதோ, சினிமா நடிகர்கள் எப்படி தங்களை ஒப்பனை செய்து கொள்கிறார்களோ, சினிமா நடிகைகள் எப்படி ஒப்பனை செய்து கொள்கிறார்களோ, அப்படியே பாஸ்டர்களும் பாஸ்டருடைய மனைவிகளும் தங்களை ஒப்பனை செய்து கொண்டு உலகத்துக்கே நவநாகரிக இருக்கிறதுல லேட்டஸ்ட் ஃபேஷன் எது நம்ம ட்ரெண்டாக இருக்குது அணிந்து வர. அப்போது வருகிற விசுவாசிகளுக்கு அவர் they will feel comfortable. ஏன் பரவாயில்ல, நமக்கு இங்கே வந்து தகுதியான உடை, அந்த உடை இந்த உடை மேட்ரே கிடையாது, எந்த உடை அணிந்தாலும் நம்ம இங்கே வந்து சுதந்திரமாக இருக்கலாம். அப்போது இது ஏன் பாஸ்டரே முன்மாதிரியாக இருக்கிறார். பாஸ்டரே சுதந்திர லேட்டஸ்ட் ஃபேஷன், பாஸ்டே உலகத்துக்கு ஏற்றபடி சினிமாவுக்கு ஏற்றபடி தான் எல்லா விதத்திலும் தன்னுடைய தோற்றத்தை வச்சிருக்கிறார். அப்படி இருக்கும் பொழுது இந்த விசுவாசி என்ன செய்வாங்க, ரொம்ப வந்து சௌரியமாக ஃபீல் பண்ணுவாங்க. சில சபைகளில் போனால் இப்படி உடை அப்படி உடை அதெல்லாம் சொல்லிட்டு கிடக்குறாங்க. இங்கே நமக்கு பிரச்சனை இல்லை. ஏன்றால் இவர் ஒரு வியாபார பாஸ்டர், இவர்களுடைய மனநிலைக்கு ஏற்றபடி இவர் வந்து நடந்து கொண்டா அதனால they will be satisfied. அதனால் நமக்கு நிறைய மானிட்டரி கெயின்ஸ் வரும். அடுத்தபடியாக பார்க்கும் பொழுது உலகத்தில் மனுஷன் சந்தோஷத்தை அடைகிறதுக்கும் சரி வெளிப்படுத்துறதுக்கும் சரி என்ன பண்ணுறான்னா ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் கூத்தாடுவோம் அப்படிங்கிற மாதிரிப்பட்ட ஒரு ஃபேஷனில் போகிறான். இது உலகம். அவன் வந்து சந்தோஷப்படுத்தினாலும் என்ன பண்ணுவான், அந்த சந்தோஷப்படுத்துறதுக்கு அதுக்கேற்றபடி உலகத்துக்கு ஏற்ற ஒரு வழியை கையாளுவான். இவனுக்கு சந்தோஷத்தை வெளிப்படுத்தணும்னாலும் அவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் கிளப்புக்கு போவோம், பப்புக்கு போவோம், ஆடுற இடத்துக்கு போவோம், பாடுற இடத்துக்கு போவோம், ஆடுவோம், கொண்டாடுவோம், தெருவா பீச்சா பார்க்கா காலேஜா எதுவாக இருந்தாலும் சரி நமக்கு சந்தோஷத்தை வெளிப்பட ஆடுறது. இன்றைக்கி திருச்சபைக்குள்ளே வருகிற நிறைய மக்கள் இதே விதமான ஒரு மென்டாலிட்டியோடு தான் இருக்கிறாங்க. இப்படிப்பட்டவங்க வருகிற இடத்துல ஆவிக்கேற்ற விதமாக சந்தோஷம் அடைய சொல்லிக் கொடுக்கணும் பாஸ்டர்கள்.
ஆவிக்கேற்ற விதமாக சந்தோஷத்தை வெளிப்படுத்த சொல்லிக் கொடுக்கணும் பாஸ்டர்கள். ரோமர் பதினான்காம் அத்தியாயத்தினுடைய பதினேழாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது ஆவிக்குரிய சந்தோஷம் எந்த மாதிரி வந்து எக்ஸ்பிரஸ் ஆகும், வெளிப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, அது நீதியும் சமாதானமும் பரிசுத்தாவினால் உண்டா சந்தோஷமா இருக்கும். அப்போ பரிசுத்தாவினால சந்தோஷம் அடைகிற பொழுது அதை வெளிப்படுத்துகிற முறை உலகத்து முறையாக இருக்கக்கூடாது. கிளப்பில் அவன் ஆடுறான், பாடுறான், குதிக்கிறான், கொண்டாடுறான், கூத்தாடுறான், அது அவன் கண்டு கொண்ட உலக முறை. எங்கே போனாலும் இன்றைக்கு நடனங்கள் தானையா முதல்ல இருக்கு. மனிதன் சந்தோஷம் வெளிப்படுத்துறதுக்கு எல்லா ஃபீல்டுலையும் எல்லா பிளாட்ஃபார்ம்ஸ்லையும் இதை தான் பின்பற்றான். ஆனால் திருச்சபை என்பது வித்தியாசமாக இருக்கணும், விவேகமாக இருக்கணும், இல்லையா? You have to make some difference. அந்த வேற்றுமை ஏற்படுத்த இந்த திருச்சபைகளை போனால் இந்த பாஸ்டர் என்ன, ஏன்னா இங்கேயும் சந்தோஷம்னு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், அப்படியே வாங்க வாங்க நாம் ஆராதனை நடத்துவோம், ஆண்டவருக்கு ஆடி காட்டுவோம், ஆண்டவருக்கு பாடி காட்டுவோம், ஆண்டவருக்கு உடம்பை உலுக்கி காட்டுவோம் அப்படி சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இங்கே ஆட்டம். அந்த விசுவாசிகளுக்கு பிரச்சனையே கிடையாது. இல்லைங்க, நீங்கள் கர்த்தருக்குள் சந்தோஷமாக இருந்தால் நல்ல சுபாவங்கள் மூலமாக வெளிப்படுத்துங்க, மற்றவர்களிடத்தில் அன்பு காட்டுறதை வெளிப்படுத்துங்க, நல்லது செய்கிறதுல வெளிப்படுத்துங்க, நியாயமான முறையில் ஆண்டவர் ஆராதித்து வெளிப்படுத்துங்க, ஒரு நல்ல பரிசுத்த ரகமாக துதிங்க. ஸோ அப்படி இல்லைன்னா ஜனங்கள் எங்கே போனாலும் ஆட விரும்புகிறாங்க. அதுவும் இந்த காலத்து இளம் தலைமுறைக்கு உட்கார்ந்துருக்கிற எதுவும் பிடிக்காது. எங்கே போனாலும் நமக்கு ஆடி காட்டணும், உடம்பு உலுக்கி காட்டணும், அநேகர் மத்தியில் அவங்களுடைய அட்டென்ஷன் நம்ம ட்ரா பண்ணணும். அந்த மாதிரி சில காரியங்களை தான் they find Joy. அந்த மாதிரிப்பட்ட மக்களுக்கு இந்த பாஸ்டர்ஸ் என்ன, இவர்கள் வியாபாரிகள். இவங்க ஜனங்களுடைய எண்ணங்களுக்கு எதிர்த்து போனால் தனிமைப்படுத்தப்பட்டு விடுவார்கள், அதனால் நஷ்டமடை நேரிடும். அதனால் என்ன பண்ணுறாங்க, அங்கே ஆடினீங்களா வாங்க வாங்க இங்கேயும் ஆடலாம். சபை என்பதற்காக வித்தியாசம் இல்லை. ஆடி காட்டுங்கள், பாடி காட்டுங்கள், உங்களுக்கு என்ன மாதிரிப்பட்ட எக்ஸ்போஷர்லாம் கொடுக்க முடியுமோ எல்லா எக்ஸ்போஷரும் கொடுங்க. அப்போ என்ன ஆயிடுது, இந்த விசுவாசிகளுக்கு பிரச்சனையே கிடையாது. பரிசுத்தம், நீதி, ஒழுக்கம், அது இது ஒன்றுமே வேண்டாம். தேவனை பயத்தோடு பக்தியோடு ஆராதிங்கள்னு நம்ம எபிரேயர் பதினாலு இருபத்தெட்டுல வாசிக்கலாம். அந்த பிரச்சனையே இல்லை. அப்போது என்ன பார்க்குறோன்னா, வியாபாரிகள் எப்பொழுதுமே கஸ்டமர்ஸ் என்ன விரும்புகிறாங்களோ அதைத்தான் செய்வாங்க. அதில் தான் அவங்களுக்கு ப்ராஃபிட் வரும். அதை தான் இன்றைக்கு கிறிஸ்தவ உலகத்தில் நிறைய பாஸ்டர்கள் செய்கிறார்கள். பரிதாபமான காரியங்களாக இருக்கிறது. அதுபோல் இன்னொரு உண்மை என்னவென்றால், இன்றைக்கு நிறைய கிறிஸ்தவ போதகர்கள் வந்து அதான் they are so liberal. Liberal என்ன தெரியுமா? உலகத்தில் வாழ்கிறோமா, எந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கக்கூடாது, கண்டிஷன்ஸ் இருக்கக்கூடாது, ஸ்டிப்புலேஷன்ஸ் இருக்கக்கூடாது, எந்த விதமான கட்டுப்பாடு ஒழுங்குமுறை இந்த மாதிரி இல்லாமல் சுதந்திர பறவைகளாக இருக்கணும். போகணுங்கிற இடத்துக்கு போகணும், வரணுங்கிற இடத்துக்கு வரணும், செய்யணுங்கிற இடத்த செய்யணும். இந்த மாதிரிப்பட்ட ஒரு டிசிப்ளின் இல்லாத லைஃப்பை தான் இன்றைக்கி நிறைய பேர் விடுதலை வாழ்க்கை நினைக்கிறாங்க. உலகத்தில் பார்த்தீங்கன்னா மனிதன் இப்படித்தான் வாழ வேண்டும், இப்படித்தான் பேச வேண்டும், இப்படித்தான் நடக்க வேண்டும், இப்படித்தான் பழக வேண்டும், இப்படித்தான் உண்ண வேண்டும், இப்படித்தான் உடுக்க வேண்டும், இப்படித்தான் சுபாவம் இருக்கணும். இதெல்லாம் பின்பற்றுறது கிடையாது. அவன் மனம் எப்படி சொல்லுதோ அதை மாதிரி பண்ணுவான். இப்படிப்பட்ட உலகத்திலிருந்து வருகிற விசுவாசிகள் திருச்சபைகளுக்கு வந்தால் அவர்களுக்கு ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டியவர்கள் பாஸ்டர்கள், தேவனுடைய வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்க வேண்டிய பாஸ்டர்கள். நீங்கள் எப்படி பேச வேண்டும், எப்படி பழக வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் சொல்லிக் கொடு. ஆனால் இன்றைக்கு என்ன பார்க்குறோம்னா, திருச்சபைகளில் நீதி போதனையே கிடையாது, பரிசுத்த போதனையே கிடையாது, ஒழுக்க போதனைகளே கிடையாது, சுபாவ போதனைகளே கிடையாது. இன்னைக்கு நிறைய பேர் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க? நீங்கள் என்ன செய்கிறீங்க செய்யலைங்கிறத ஆண்டவர் பார்க்கல, எல்லாம் கிருபை தான். அதனால் இன்றைக்கு விசுவாசிகளுக்கு சில கட்டுப்பாடுகள் வேணும், சில ஒழுங்குமுறைகள் வேணும், சில ஒழுக்க முறைகள் வேணும். அது எதையுமே வேண்டாங்கிற ஆகிட்டா. அப்போ அவங்க அங்கே உலகத்துலேயும் அப்படி தான் இருந்தாங்க. இங்கே வந்து இப்படி இருக்கணும் அப்படிங்கிற எந்த வித கண்டிஷன் இல்லைன்னா they will be more happy. ஏன் தெரியுமா? இன்றைக்கி நிறைய திருச்சபையில் போனால் பாவத்தை உணர்த்துறது, தவறை சுட்டி காட்டுறது, கர்த்தருக்கும் உங்களுக்கு இப்போ இடையில பிரிவினை ஏற்படுத்துறது, நம்ம ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் ஐம்பத்தொம்பதுல ஒன்றில் வாசிக்கலாம், அது மாதிரிப்பட்ட காலை சொல்லி காட்டுறது, இப்படிலாம் பண்ணுறவங்கள விசுவாசி என்ன பண்ணுறாங்கன்னா, ஐயோ நம்ம சுதந்திரமாக இருக்க முடியலையே, நாம் என்ன ஆன்மீகம் நமக்கு வேணும். ஆனால் கோவப்படுற இடத்துல கோவப்பட்டுக்கணும், நம்ம வந்து வாய்க்கு வந்து அப்படி பேசுகிற இடத்துல வாய்க்கு வந்து பேசிக்கணும், பழக விரும்புகிற விதமாக பழகிக்கணும், விருது உண்ண விரும்புகிறத உண்ணணும், உடுக்க விரும்புகிறத உடுக்கணும், போக விரும்புகிற இடத்துக்கு போகணும். இந்த மாதிரி தான் நடக்கும், அந்த மாதிரி நடக்கணும், அப்படி எதுவும் இல்லை. அப்படி எல்லாத்தோட ப்ளஸ் என்ன வேணும்? இயேசுநாதரை இணைத்து கொண்ட ஒரு ஆன்மீகம் வேணும். இதான் விசுவாசி விரும்புகிறாங்க. நிறைய திருச்சபைகளை வந்தால் இந்த போதல் என்ன பண்ணுறாங்க, லிபரல் பாஸ்டர்ஸ் ரொம்ப லிபர்ட்டி கொடுக்குறாங்க. ஐயோ பழைய பழைய பல போதகர்கள் நீ இப்படி இருக்காதே, அப்படி இருக்காத, அப்படி செய்யாத, இப்படி சொல்லிக் கொடுக்க, அவ்வளோ நியாயப்பிரமாண போதகர்கள், அவங்க கிரியை கற்றுக் கொடுக்குறவங்க. ஐயோ அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம், ஆண்டவர் எல்லாம் சிலுவையில் செஞ்சு முடிச்சிட்டாரு, நீங்கள் என்ன பண்ணுங்க, enjoy the freedom, be so liberal அப்படி சொல்லி விசுவாசிகள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒன்றும் வேண்டாம், நாம் விரும்புகிறபடியெல்லாம் வாழலாம், எப்படி பேசணுமோ அப்படி பேசுவோம், எப்படி நடக்கணும் அப்படி நடப்போம், எப்படி சம்பாதிக்கணும் அப்படி சம்பாதிப்போம், நமக்கு குற்ற உணர்வே இல்லை. அந்த காலத்தில் திருச்சபைகளுக்குள்ள போனால் மனிதனுக்கு என்ன வேணா பாவ உணர்வு குற்ற உணர்வுலாம் வரும். ஏன்னா அவனுக்கு பரிசுத்தத்தை போதிப்பாங்க. இப்போ அப்படி கிடையாது, பரிசுத்தத்தை பற்றி போதனையும் கிடையாது, பரிசுத்தமும் கிடையாது. அப்போ என்ன நடக்குன்னா, மக்களுக்கு எப்போவுமே வா ஜாலியாக இருக்கிறது இப்படி, சந்தோஷமாக இருக்கிறது இப்படி, நிறைய சம்பாதிக்கிறபடி, இதே போதனை மாறிட்டதுனால திருச்சபை விசுவாசிகளுக்கு என்ன இல்லை, எந்த விதமான ஒரு அழுத்தங்களும் கிடையாது. சுதந்திர பறவைகள். ஆக இவைகள் தான் இன்றைய திருச்சபைகளிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதுபோல உலக ஜனங்களுடைய இன்னொரு நேச்சர் என்னன்னு சொன்னால், உலகம் எப்போவுமே வியாபார சிந்தையுடையது. நான் இதை செஞ்சால் எனக்கு ஏதாவது ஒன்று கிடைக்கணும், அது கிடைக்கணும்னா என்ன செய்யணும், இதை செஞ்சால் எனக்கு என்ன கிடைக்கும், இதான் வியாபாரம்.
இந்த வியாபார சிந்தையோடு வாழுகிற மக்கள் திருச்சபைகளுக்கு வந்தால் அவர்களுக்கு அந்த சிந்தையை மாற்றும்படியான போதனை கொடுக்கணும். இன்னைக்கு நிறைய திருச்சபைகளில் போதகர்களும் பாஸ்டர்களும் சுவிசேஷகர்களும் என்ன கற்றுக் கொடுக்குறாங்க? வியாபாரம் பண்ண தான் கற்றுக் கொடுக்குறாங்க. நீங்கள் இவ்வளவு காணிக்கை கொடுத்தா அவ்வளவு ஆசீர்வாதம், கொஞ்சம் விதைத்தா கொஞ்சம் அறுவடை, நிறைய விதைத்தா நிறைய அறுவடை. அதனால் தசமபாக தனியாக கொடுங்க, சோத்திர காணிக்கை தனியாக கொடுங்க, பில்டிங் ஃபண்டுக்கு தனியாக கொடுங்க, பிறந்தநாள் காணிக்கை தனியாக கொடுங்க, வெட்டிங் டே செலிப்ரேஷனுக்கு தனியாக கொடுங்க, பிள்ளைகள் கல்லூரியில் சேர்ந்த தனியாக கொடுங்க, முதல் மாத சம்பளம் வாங்கினா தனியாக கொடுங்க, வெளிநாட்டுக்கு போனால் தனியாக கொடுங்க. ஆனால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுறதுக்கு இன்னும் ஒரு சூப்பர் வழி இருக்குது. அது என்ன தெரியுமா? அதை வேதத்துல எல்லாம் நீங்கள் தேடி பார்க்காதீங்க, அங்கெல்லாம் தேடி டைம் வேஸ்ட். அங்கே சொல்கிறத கேட்டுங்க. என்னன்னா, நீங்கள் ஒரு எமௌண்ட்டை வந்து விதை மாதிரி போட் கொடுத்துட்டீங்கன்னா ஆண்டவர் என்ன பண்ணிடுவார்? உங்களை அப்படியே ஆசீர்வதிப்பார். வியாபாரம். அப்போ ஜனங்களுக்கு தேவனுடைய ஐக்கியத்தில் வாழ்ந்து, தேவ உறவில் வாழ்ந்து, தேவ பிரசன்னத்தில் வாழ்ந்து ஆசீர்வதிக்கப்படுகிற முறையை கற்றுக் கொடுக்காமல் இவங்க உலகத்திலேயும் வியாபாரிகள் தான். நாம் இந்த செஞ்சால் என்ன கிடைக்கும் அப்படிங்கிற யோசிக்கிறோம். திருச்சபைகளை கொண்டு வந்தால் இங்கேயும் விசுவாசத்தில் பழக்காம, ஆவிக்குரிய ஐக்கியத்தில் பழக்காம, தேவனுக்கு பிரியமாக வாழ்ந்து ஆசீர்வதிக்கப்படுகிற நிலைமையை பழக்காம என்ன சொல்லி கொடுக்குறாங்க? எவ்வளோ கொடுக்குறியோ அவ்வளோ ஆசீர்வாதம். கொஞ்சம் கொடுத்தா கொஞ்சம் தான் வரும், நிறைய கொடுத்தா நிறைய வரும். இங்கும் அவர்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கப்படுகிறது? வியாபாரம் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. ஆக இன்றைக்கு பல திருச்சபைகள் இருக்கிற போதகர்களும் பல சுவிசேஷகர்களும் விசுவாசம் சார்ந்த ஊழியர்கள் அல்ல, வியாபார அடிப்படையிலானவர்கள், வியாபார ரீதியாக பார்க்கிறவர்கள். எனவே அவர்கள் உலகத்தில் இருக்கிற மக்களை அப்படியே வைத்துக்கொண்டு உலகத்துக்கு ஏற்றவர்களை மாற்றல். இதைத்தான் ஒன்று யோவான் நான்கு ஐந்தில் வாசிக்கிறோம். அவர்கள் உலகத்துக்குரியவர்களை பேசுகிறார்கள், உலகம் அவர்களுக்கு செவிகொடும். ஆனால் இவைகளெல்லாம் தேவனுடைய பார்வையிலே நீதி கேடானவைகள், பரிசுத்தத்துக்கு எதிரானவைகள், தேவனுடைய சத்தியத்துக்கு முரண்பாடானவைகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் ஒரு நாள் நியாய தீர்ப்பு நாளிலே நாம் அதை சந்திக்க நேரிடும்.